சார், இப்போ india சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நாளே வந்துட்டு கிட்டத்தட்ட 23 விக்கெட் வரைக்கும் போயிருக்கு. இந்த போட்டியில வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க? இந்தியாவோட பவுலிங் எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இது வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னாக்க, வேர்ல்டு வைடு மற்ற கண்ட்ரீஸ்லாம், சேனா கண்ட்ரீஸ்லாம் india விக்கெட்ஸ்லாம் வந்து ரொம்ப பேட் விக்கெட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, இன்னைக்கு 23 விக்கெட் ஊந்திருக்கு ஒரே நாளில். அது வந்து இது வந்து இந்த விக்கெட் வந்து விளையாடக்கூடிய விக்கெட்டா, எவ்வளோ பவுன்ஸ் இருந்து எவ்வளோ பேர் அடி வாங்கினாங்க, உடம்பெல்லாம் காயம் பாதி பேருக்கு. இந்த மாதிரி ஒரு விக்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்தியன் விக்கெட்ஸை வந்து குறை சொல்கிறாங்க, டேர்ன் ஆகுது ஓவரா, மேட்ச் வந்து 2.5 நாளில் முடியுதுன்னு சொல்லிட்டு. இது ஒரே நாளில் 23 விக்கெட் வந்துருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஐசிசி பதில் சொல்லி ஆகணும். கரெக்டாக நான் சொல்கிறது?
Okay sir.
Okay. நான் india ஃபர்ஸ்ட் டேல வந்து விக்கெட் வந்து வெரி வெரி பவுன்சி நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா போன மேட்ச்சு நம்ம அவங்க கண்டுட்டாங்க இந்தியாவோட வீக்னஸை, அதனால பண்ணாங்க. பட் india என்ன பண்ணாங்க, Siraj வந்து சூப்பராக போட்டார். அவரோட லைன் அண்ட் லெங்த் ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கு. And as usual South Africa நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் என்னன்னாக்கா, எல்கர் ஒருத்தர் தான் அங்கே வந்து ரொம்ப டிஃபென்சிவாக விளாண்டு, ரெண்டு வெரி ஃபியூ பிளேயர்ஸாக இருக்காங்க, எல்கர், மார்க்ராம் ரெண்டு பேர். அண்ட் என்சன் வந்து போன மேட்ச் வந்து நல்லா விளையாட்டார், அதனால தான் அவங்க வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் வந்து டெஃபினட்டாக ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க, மார்க்ராம் அவுட் ஆயிட்டாங்க, எல்கர் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் இருந்தது. அதனால் கிட்ட கிட்டன்ட்டு Siraj beautiful bowling, 6 wickets for 15 runs. So அருமையாக போட்டு ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. அப்போ கூட பிரசித் கிருஷ்ணா ரொம்ப ஆர்டினரியாக தான் போட்டார், அது சொல்லி ஆகணும் நான் கண்டிப்பாக. ஏன்னா அவர் எப்படி லெவனில் எடுத்தாங்கன்னு தெரியல. டெஃபினட்டாக அவரை ட்ராப் பண்ணியிருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இன்ஃபேக்ட் அவர் இன்னொரு பேட்ஸ்மேன் கூட விளையாண்டுருக்கலாம் பேசாமல், ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு மட்டமாக bowling போடுறாரு அவர். ஸோ லைனும் கிடையாது, லெங்க்த்தும் கிடையாது, ஸ்பீடும் கிடையாது, பவுன்ஸ் ஒன்றுமே கிடையாது, அந்த மாதிரி போட்டார் இந்த விக்கெட்டில் அதுவும். ஸோ எனி முகேஷ் குமார் வந்து 2 ஓவரில் 2 விக்கெட்டு, Bumrah 2 விக்கெட் பிரமாதமாக எடுத்தார். So all out for 55. அது வந்து இந்தியன் பவுலர்ஸ்க்கு full credit. And catching, Jaiswal வந்து சூப்பர் கேட்சிங் இன் ஸ்லிப். அவர் 4 கேட்ச் இதை பிடிச்சாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது அது.
Okay sir. So Indian டீமோட batting கை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரன் கூட எடுக்காம 6 விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க 153ல இருந்து.
சார், அது வந்து அட்ராஷியஸ் சார்.
ஆ சார்.
ஆமாம், அது வந்து 153 for 4 sir. நான் வந்து கொஞ்சம் அப்படி உள்ளே போய் ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு போகிறேன், 153 ஆல் அவுட்ன்றாங்க. ரொம்ப ரொம்ப அநியாயமான இது அது. Very very bad performance. இதுக்கு வந்து மெயின் ரீசன் என்னன்னாக்க, பவுன்ஸ் ஆகுதுன்னு தெரியுது, ஒருத்தர் கூட பவுன்ஸுக்கு வந்து டெய்லண்டர்ஸ் நான் சொல்கிறது practice பண்ணல.
Okay ஓகே
சரி, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க நான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்திருக்கேன், பிளேயரோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து இன்சார்ஜாக இருந்திருக்கேன் நான் வாலண்டியராக. அப்போ வந்து உள்ளே வந்து ஷர்ட்டை ஓப்பன் பண்ணாக்க பாடி ஃபுல்லாக ஸ்பாட்ஸ் இருக்கும். நான் சொல்கிறது டெய்லண்டர்ஸ்க்கு.
ஓகே.
ஏன்னா உயிரை கொடுத்து பேட்டை நீட்ட மாட்டாங்க, பேட்டை வந்து அவாய்ட் பண்ணிட்டு பாடியில் வாங்கிப்பாங்க பாலை. அப்படி கிக் ஆச்சுனாக்க அந்த மாதிரி ஒருத்தன் கூட பண்ணல சார். இந்த 6 பேர் அவுட் ஆனாங்க பாருங்க, 6 பேரும் பேட்டை தூக்கி இப்படி நின்றுட்டு பாலை இது பண்ணிட்டு அவுட் ஆகிட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்தது.
இல்ல சார், இந்த 6 பேர்ல டெய்லண்டர்ஸை தாண்டி கேஎல் ராகுல் பிளஸ் ஜடேஜான் 2 பேர் இருக்காங்க.
ஒருத்தர் கூட வந்து
கேஎல் ராகுல் கூட ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் ஸ்டாண்ட் பண்ணாரு. பட் ஜடேஜா கொஞ்ச நேரம் கூட நிக்கல. அவர் வந்துட்டு டெய்லண்டர் லிஸ்ட் அவரை சேர்க்க முடியாதுல்ல.
இல்லை, அதுதான் இல்லை, டெய்லண்டர் சேர்க்க முடியாது. பட் பவுன்சி விக்கெட்ல அவர் என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும் அது பார்க்கணும் நீங்கள்.
Okay
ஓகேயா? ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, பவுன்சி விக்கெட்ல நான் முதலேருந்தே புலம்பின்னு இருக்கேன். நான் பிசிசிஐ வந்து இந்தியன் பேட்ஸ்மேன்லாம் கெடுத்துட்டாங்க, ரொம்ப ஈஸி batting விக்கெட்டை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி பவுன்சி விக்கெட்ல விளையாடுறதுக்கு யாருக்குமே வரல. கேஎல் ராகுல், கோலி 2 பேர் தான் விளையாடினாங்க, அதுக்கப்புறம் யாரும் விளையாடல. அண்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னாக்கா, ரோஹித் சர்மா வந்து ஒரு அதிரடி ஆட்டம் ஆடினார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக விளையாடினார்.
okay
அது எப்போவுமே அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி நம்ம நின்றுண்டாக்க தாங்க மாட்டோம், எனி டைம் அவுட் ஆகிடுவோம், விக்கெட்டில் லைஃப் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிரடி ஆடினார். அதில் பியூட்டிஃபுல்லாக 39 ரன்ஸ் அடிச்சார். கோலி எக்கச்சக்க கேம், இது பிரமாதமான கேம். ஆனால் அவருக்கு பார்ட்னர் இல்லாமல் அவர் இது பண்ணிட்டார். இல்லைன்னா நிச்சயமாக அவர் வந்து பெரிய ஸ்கோர் போயிருப்பார். அவர் வந்து ஒரு 46 அவுட் ஆகிட்டார் கடைசியில். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, மொத்தத்தில் ஒரு ரன் கூட அடிக்காமல் வந்து டெய்லண்டர்ஸ் வந்து ஒருத்தர் கூட இது பண்ணலை, உயிரை கொடுத்த ஆள் இல்லை. இந்த சென்ஸ் எப்படின்னாக்கா, பேட்டை அவாய்ட் பண்ணணும், பேட் மேலே வரக்கூடாது பால் கிக் ஆச்சுனாக்க. அது ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு வந்து கோச்சு, batting கோச்சு எல்லாரும் சொல்லிக் கொடுக்கணும் எப்படி பண்ணணும். ஏன்னா டெய்லண்டர்ஸ்க்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து batting இப்போ சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது.
okay
அவங்க இன்ஃபேக்ட் நம்ம சிராஜ்லாம் கூட பார்த்துருக்கோம், வந்த உடனே என்ன ஆறுதுன்னு தெரியாமல் போயிடுவார். பட் சிராஜை மட்டும் ப்ளேம் பண்ணல இந்த தடவை, யாருமே சரியாக விளையாடல, ஜடேஜாலேருந்து யாரும் சரியாக விளையாடல. பால் பவுன்ஸ் ஆக தான் செய்யும். அப்போ வந்து டக்குன்னு ரிஸ்ட்டை கீழே போடணும், பேட்டை கீழே போடணும், வந்து பாடியில் வாங்கிக்கணும் பாலை. அந்த தைரியம் இருக்கணும். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, நான் அந்த காலம் சொல்கிறேன்னு நினச்சிக்காதுங்க, எல்லாரும் உடம்பு ஃபுல்லாக ப்ரௌனாக ஸ்பாட் இருக்கும், டார்க் ஸ்பாட் இருக்கும்.
okay.
அது மாதிரி ஒருத்தருக்கும் ஒருத்தரும் பாடியில் வாங்கிக்க மாட்டாங்க. இத்தனைக்கு ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குது, செஸ்ட் பேட் இருக்குது, அந்த பேட் இருக்குது, முன்னெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப இவங்க வந்து ரொம்ப ஈஸியாக விளையாட்டாங்க batting. அதனால தான் வந்து ஒரு ரன் கூட எடுக்காமல் 6 விக்கெட் போச்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப மன்னிக்க முடியாத குற்றம்.
இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா வந்து கிட்டத்தட்ட 55 ரன்கள் தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு லெத்தாஜிக்கு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்தியன் டீம் இப்போ நினைச்சிருந்தாலுமே இந்த பிச்சில் விளையாட முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை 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 சார், இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. இந்தியன் டீம் வந்து பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க.
ரோஹித் சர்மாவும் கில்லும் அருமையாக ஆடினாங்க ரெண்டு பேரும். ஆனால் அந்த கில்லில் என்ன ப்ராப்ளம்னாக்க ஒரு பால் கூட விட மாட்டேன்றாரு, எல்லா பாலும் அடிக்க ட்ரை பண்ணுறாரு. இது வந்து எஃபெக்ட் ஆஃப் T20. Okay, நல்ல பிளேயரு, நல்லா அடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவுட் சைட் ஆஃப் போகிற பால் எல்லாம் ஒரு பாலாவது விடணும். ஐ மீன் இந்த சென்ஸ் டிஃபிகல்ட் பால், அதையும் எல்லாத்தையும் அடிக்கிறாரு. அதனால தான் அவுட் ஆகிறாரு அவர். ஸோ ரோஹித் சர்மா வந்து அது அதிரடி ஆட்டம் ஆடி, ஏன்னா அவரோட ரெண்டு இன்னிங்ஸும் போன தடவை ஃபெயில் ஆகியிருக்காரு. அதனால அதிரடி ஆட்டம் ஆடி டிரைவ்ஸ் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இவன் வந்து வெளியில வந்து நின்னார், கிரீஸுக்கு வெளியே நின்று ஆடுறாரு அவர். ஸோ நல்லா அது ஒர்க் அவுட் ஆச்சு. அது கில்லும் ஒர்க் அவுட் ஆச்சு கொஞ்சம் இது வரும். பட் கோலியும் ஆஃப்கோர்ஸ் ப்ளேம் பண்ணவே முடியாது, ரொம்ப நல்லா ஆடினார், 46 ரன்ஸு. பட் மற்றவங்க எல்லாரும் வந்து கேஎல் ராகுல் அவுட் ஆன அப்புறம் கேஎல் ராகுல் ஒரு பால் பாடியில் வாங்கினா இருப்பாருங்க. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பேட்டை கொண்டு வராமல் அந்த பாலை வந்து பவுன்ஸ் பாலை வந்து பாடியில் வாங்கிட்டார். அப்புறம் துடிச்சு போயிட்டார் அப்படியே. ஸோ அதுதான் கிரிக்கெட், ரியல் கிரிக்கெட். அந்த மாதிரி எல்லா பிளேயர்ஸும் விளையாடிருப்பாங்க. மற்றவங்களாம் யாருமே வந்து அந்த மாதிரி உயிர் அடி வாங்கி விக்கெட்டை காப்பாற்ற மாட்டேன்றாங்க.
இப்போ ரஹானே அப்புறம் புஜாரா போனதுக்கு அப்புறம் இந்தியன் டீம்ல வந்துட்டு சாலிட் டெஸ்ட் batting லைனப்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை.
அதான் எனக்கு.
இப்போ கேஎல் ராகுல், விராட் கோலி நம்ம நம்பிடலாம்.
இல்லை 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 கரெக்டு
ஆனா ஓப்பனிங்ல ஜெய்ஸ்வாலோ, ஸ்ரேயஸ் ஐயரோ இல்ல சுப்மன் கில் இவங்க யாருமே கன்சிஸ்டன்டா நம்ப முடியாத ஒரு சூழல் தானே இருந்துட்டு இருக்கு.
இல்லை. ரொம்ப ரொம்ப அவங்க டெக்னிக்கே வேற, டெஸ்ட் மேட்ச் டெக்னிக்கே கிடையாது இது. சரி, இப்போ பாருங்க, கில்லு வந்து அவ்வளோ நல்லா ஃபார்மில் இருக்கார், பாலை நல்லா டிரைவ் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் எல்லா பாலையும் அடிக்கிறார். அதே மாதிரி ஜெய்ஸ்வால், அவருக்கு வந்து T20 game விளையாடி விளையாடி அவருக்கு டெஸ்ட் விட்டு பாலை விட்டு விளையாடுறதுக்கு வந்து அவருக்கு தெரியல. ஸ்ரேயாஸ் ஐயர் கேட்கவே வேணாம், அவர் வந்து எனி டைம் அவுட் ஆகக்கூடிய பிளேயர் மாதிரி இருக்கார். அதனால இந்த மூணு பேட்ஸ்மேனும் அந்த புஜாராக்கும் ரஹானேக்கும் ஈக்குவல் கிடையாது. என்னை கேட்டால் ரஹானே எடுத்துருக்கலாம், நான் முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். புஜாராவது ஒரு மாதிரி சைட்லைன் பண்ணிட்டாங்க முதலேருந்து. ரஹானே வந்து ஃபாரின் விக்கெட்ஸில், அதுவும் பவுன்ஸ் விக்கெட்டில் நல்லா விளையாடுவார். அவர் ஏன் எடுக்கலன்னு தெரியல.
Okay sir. So இப்போ கடைசியா இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலயும் 3 விக்கெட் போயிருச்சு. இன்னும் 4 நாள் மிச்சம் இருக்கு.
சரி,
ஸோ இந்த போட்டி இனி பேலன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பேலன்ஸ் 4 நாளும் ரெண்டு டீமும் செகண்ட் இன்னிங்ஸை மட்டுமே விளையாடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை 2 நாள் 3 நாளைக்குள்ள மேட்ச் முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், இப்போ இருக்கிற விக்கெட் கண்டிஷன் படி பார்த்தாக்க, ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். I was disappointed. Both Bumrah and Siraj வந்து எஃபர்ட்டே கொடுக்கல ரொம்ப. அவங்க வந்து ரொம்ப கரெக்டாக போட்டாங்க. ஆனால் வந்து இந்த பவுன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் கொடுக்கணும், பாடி பெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ட் பண்ணலை. பெண்ட் பண்ணியிருந்தாக்கா பவுன்ஸ் நிறையா இருந்திருக்கும், ரொம்ப ஈஸியாக போட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து விக்கெட் கிடைக்கல. ஸோ அது வந்து I was disappointed. இல்லைன்னா இந்த விக்கெட் அப்படியே கண்டினியூஷன் நல்லா ஆயிருக்கும். ஒருவேளை டயர்ட் ஆயிட்டாங்களா, ஒருவேளை இல்லைனாக்கா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஒரே நாளில் இன்னிங்ஸ் முடிஞ்சு batting கும் முடிஞ்சு ஒரு டயர்ட் ஆகிட்டாங்களா தெரியல. முகேஷ் குமார் வந்து able to take 2 wickets. ஆனால் முகேஷ் குமார் வந்து வெரி ஸ்லோ bowling. அவர் வந்து ஹார்ட்லி 130 தான் போடுறாரு. அதனால் அவரை வந்து ஈஸியாக மார்க்ரம் வந்து டார்கெட் பண்ணிட்டார் அவரை. பட் என்ன கேட்டாக்க கொஞ்சம் Siraj கொஞ்சம் எஃபோர்ட் கொடுத்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கொடுத்த எஃபோர்ட் செகண்ட் இன்னிங்ஸில் கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி Bumrah வும் கொடுத்துருக்கலாம். Bumrah கடைசியில் வந்து போட்டார், ஒரு விக்கெட் எடுத்தார். பட் இருந்தாலும் வந்து இந்த நியூ பாலை வந்து அவங்க சரியாக யூட்டிலைஸ் பண்ணல. பண்ணியிருந்தாக்க இன்னும் கொஞ்சம் மார்க்ரம் அவுட் ஆகிருக்கலாம். இப்போ வந்து மார்க்ரம் தான் அவங்க இது டேர்னிங் பாயிண்ட்டு. அவரை வந்து நாளைக்கு சீக்கிரம் எடுத்துட்டாக்க வந்த உடனே அண்ட் இந்தியாவுக்கு வந்து நல்ல சான்ஸ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லை மார்க்ரம் ஜென்சன்லாம் சேர்ந்து ஒரு ஈவன் 100 ரன் போட்டால் கூட எக்ஸ்ட்ரா லீடு வச்சா கூட போதும், இந்தியாவுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும்.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி, thank you.